குளிக்கும் பொழுது செய்யும் சிறு தவறால் நடக்கும் தீங்கை பாருங்க. கவனம் மக்களே. குளித்த பிறகு உடல் புத்துணர்ச்சி கிடைப்பது எல்லோருக்கும் பிடித்த விஷயம்தான். ஆனால் அந்த புத்துணர்ச்சியை உடனடியாக கெடுத்துவிடும் சில சிறிய தவறுகளை நாமே செய்து கொள்வோம் என்பது தெரியாமல் போய்விடுகிறது. குளித்துவிட்டு உடனேயே முடியை கட்டி விடுவது, உடலை முறையாக துடைக்காமல் ஆடையை அணிவது அல்லது உடலை ஈரத்தோடு விட்டுவிட்டு பனிக்காற்றில் நிற்பது போன்ற செயல்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு தரும் என்பதையே மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். முக்கியமாக தலையை துடைக்காமல் விட்டால் மூளைக்கு நேரடியாக குளிர் தாக்கம் ஏற்படும். இதனால் தலைவலி, காய்ச்சல், மூக்கடைப்பு, சளி போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். பலர் இதை சாதாரணம் என நினைத்தாலும் அடிக்கடி செய்யும் போது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். அதேபோல் ஈரத்தோடு உடனே ஆடையை அணிவது கூட ஒரு தவறே. உடலின் மேல் தங்கும் ஈரம் தோல் துவாரங்களை அடைத்து தோல் நோய்களை உண்டாக்கும். பெண்களுக்கு குறிப்பாக அரிப்பு, வெடிப்பு, பூஞ்சை தொற்று போன்றவை அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது ஒரே தவறு, ஆனால் பல நோய்களுக்கும் வாய்ப்பளிக்கும் நிலைமையை உருவாக்குகிறது. காலை நேரத்தில் அவசரத்தில் குளித்துவிட்டு உடனே வேலைக்கு புறப்படும் பழக்கம் பலரிடம் உள்ளது. ஆனால் இப்படி செய்வது உடலுக்கு தேவையான ஓய்வு மற்றும் வெப்ப சமநிலையை இழக்கச் செய்யும். இதன் விளைவாக சிறிய சளி, காய்ச்சல் மட்டுமல்லாமல் நீண்ட காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியையே பாதிக்கும் அபாயமும் உள்ளது. மருத்துவர்கள் கூறும் அறிவுரையாவது, குளித்த பிறகு உடலை முழுமையாக துடைத்து குறைந்தது சில நிமிடங்கள் ஓய்வெடுத்து பிறகுதான் அடுத்த வேலைகளை செய்ய வேண்டும் என்பதே. அதோடு உடல் சமநிலைக்கு வர சிறிது சூடான பானம் குடித்தால் இன்னும் நல்ல பலனை தரும். இந்த சிறிய பழக்கங்களை பின்பற்றாமல் விட்டால் உடலின் இயல்பான சமநிலையை குலைத்து நோய்கள் வருவதற்கு வழிவகுக்கும். சிறிய சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் நிலை தோன்றும். அது பின்னர் வாழ்க்கை தரத்தையே பாதிக்கும் அளவுக்கு பெரிதாக மாறும். ஆகவே இனிமேல் குளித்த பிறகு உடலை நன்றாக உலர்த்தி கொண்டு சற்று ஓய்வெடுத்துதான் அடுத்த வேலைகளை செய்யுங்கள். இந்த சின்ன மாற்றம்தான் உண்மையில் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பெரிய ரகசியம். சிறிய தவறு உடம்புக்கு பெரிய தீங்காக மாறாமல் தடுப்பது நம்முடைய கையில்தான் இருக்கிறது. பலருக்கும் தெரியாத இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், குளித்து விட்டு உடனே குளிர்சாதன பெட்டியில் வைத்த நீரை குடிப்பது அல்லது குளிர்பானங்களை அருந்துவது. இது உடலுக்குள் வெப்பநிலையை திடீரென குறைத்து ஜீரண செயல்பாட்டை பாதிக்கும். இதனால் வயிற்றுப்போக்கு, செரிமான கோளாறுகள், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குளித்த உடனே உடல் உள்ளே மற்றும் வெளியே வெப்ப வேறுபாடு இருக்கும்போது அதற்குள் குளிர்பானங்களை சேர்ப்பது உடலை சமநிலை இழக்கச் செய்யும். மருத்துவர்கள் கூறுவது, குளித்த பிறகு குறைந்தது இருபது நிமிடங்கள் கழித்துதான் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதுவும் சற்று சூடான நீரானால் இன்னும் நல்ல பலனை தரும் என்பதே.